இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி தனுசு ராசி. தர்ம சிந்தனைக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பவர்களை சொல்லலாம். தான தர்மம் செய்யறது ரொம்ப பிடிக்கும். நிறைய நண்பர்கள் பட்டாலும் உங்க கூட அதிகம் இருக்கும். அதே மாதிரி பேச்சு திறமை உங்ககிட்ட சிறப்பாக இருக்கும். ஒரு விஷயத்தை பற்றி இவங்களுக்கு முழுமையாக தெரியலனா கூட ஒரு பத்து பர்சன்ட் தெரிஞ்சால் கூட போதும், அதை வைத்து முழுமையாக தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடியவங்க. அதே மாதிரி பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சின்ன விஷயமா இருக்கட்டும், அதை நுணுக்கமாக ஆராய்ந்து வெற்றி காணக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். குருவோடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. எல்லாரும் பின்னாடியும் எல்லாரும் பணம் பணம் அப்படின்னு பணத்துக்கு பின்னாடியே ஓடக்கூடியவங்களா இருந்தாலும் கூட ஒவ்வொருவருடைய குணம், அவங்களுடைய மனது, அவங்களுடைய அன்பை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு குறிக்கோளாக உடையவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். இவங்களுடைய ராசி சின்னமே பார்த்தீங்கன்னா will. Will எப்படி ஒரு குறிக்கோளை நோக்கி, ஒரு குறியை நோக்கி, ஒரு இடத்தை நோக்கி பாயுதோ அது மாதிரி ஒரு குறிக்கோள் உடையவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். ஆளுமை திறன் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தலைமை பொறுப்பு, தலைமை பதவி இதெல்லாம் இவங்க தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. இவங்கக்கிட்ட ஒரு தலைமை பொறுப்பை கொடுத்தோம் அப்படின்னா கண்ணும் கருத்துமா அதை கணக்கச்சிதமாக முடிக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்கள்ல கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். சரி, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு கணக்கம்பட்டி சித்தர் ஐயா ரொம்ப பிடி சர்க்குருவே சரணம் அப்படிங்கிற மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் நினச்சிட்டு இருப்பீங்களா, அது கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். ஏன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் முன்னோர்கள் வழிபாடு, சித்தர் வழிபாடு இதெல்லாம் செய்யறது ரொம்பவும் நல்லது. அதுவும் இந்த அமாவாசை நாட்களில் இந்த மாதிரி சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வழிபடுறது ரொம்பவும் புண்ணியம். முடிந்தால் ஒரு முறை நீங்கள் கணக்கம்பட்டி சித்தர் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுடுவாங்க, நல்ல மாற்றம் வரும். சரி, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் மூன்றாம் இடத்துல ராகு விரைவில் நான்காம் இடத்திற்கு நகர இருக்கிறார். தனது அர்த்தாஷ்டம தோஷத்தை காட்டுவதற்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் சுதாரணமாக இருந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்ப உறவுகள், அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். கொஞ்சம் ஈடுபாடு இல்லாத மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய சூழல் இருக்குது. மனம் நொங்க நோகிற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இடர்பாடுகள் வரும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக ஒவ்வொரு பிரச்சனையுமே நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சூழ்நிலையை அறிந்து அதற்கேற்ப செயல்படுங்க. முன்கோபம் வேண்டவே வேண்டாம். டக்கு டக்குன்னு உங்களுக்கு கோபம் வந்துடும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி மட்டும் இல்லைங்க, மற்ற உறவுங்கிட்ட பேசும்போது கூட வீண் வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய ராசி அதிபதி ராசியை பார்வையிடுவது ரொம்பவும் சிறப்பு. அவர்தானே ராசிநாதன். அதனால் ரொம்ப சிறப்பான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா கூட உங்களுடைய ராசி அதிபதி குரு ரொம்ப பலமாக இருக்கிறார். அதுவும் ஒன்பதில் செவ்வாய் இருப்பது ரொம்பவும் சிறப்பு. ஐந்தில் சுக்கிரனும் பொருளாதார பிரச்சனையும் ஓரளவுக்கு சரி பண்ணுற இடத்துல இருக்கிறார். ஏன்னா இந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். அதனால் ஒவ்வொரு பொருளாதார பிரச்சனையும் கரெக்டான டைமில் ச சரி செஞ்சிருவீங்க. அதே மாதிரி ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மற்றபடி இந்த வாரம் ரொம்ப மகிழ்வான வாரமாக தான் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சில இடர்பாடுகளும் இருக்குது. என்ன அப்படின்னா, மற்றவங்க கிட்ட ஏதாவது முக்கிய பொறுப்பு கொடுச்சு கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. அப்படி முக்கிய பொறுப்பு மற்றவங்க கிட்ட ஒப்படைச்சு தான் ஆகணும் அப்படின்னா உங்களுடைய மேற்பார்வையில் இந்த காலகட்டத்தில் வச்சுக்கோங்க. முக்கிய பொறுப்புகளை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கும் போது ரொம்ப கவனமாக இருங்க. ரொம்ப நம்பிக்கைக்குரிய நபராக இருந்தால் மட்டும் நீங்கள் அவங்கக்கிட்ட ஒப்படைங்க. இல்லை அப்படின்னா முடிந்த அளவுக்கு நீங்களே செய்யறதுக்கு பாருங்கள். யாருக்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. வீண் வார்த்தை விடவே விடாதீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பேசும் பேச்சு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தடிமனாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய சொல் ரொம்ப கவனமாக இருக்கணும். தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்தவே வேண்டாம். அழுத்தம் திருத்தமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. உங்கள் மீது தவறு இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. சின்னதாக ஏதாவது சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட அது பெரிதாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் சொல்லப்போனால் பட்டு பட்டுன்னு எல்லா விஷயத்தையும் பேசிடுவீங்க. உங்களுடைய சொந்த அபிப்பிராயத்தை கூட டக்குன்னு சொல்லிடுவீங்க. இதனால் உங்களுடைய சொல்லில் சின்ன சின்ன இடர்பாடுகள், வீண் பிரச்சனை, வீணாக ஏதாவது ஒரு புதிய பிரச்சனை உருவாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பேச்சில் நிதானமாக இருங்க.
இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிதானமாக இருக்கிறது நல்லது. சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த தனுசு ராசி என்பர்கள் செஞ்சிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்பவுமே தெளிந்த சிந்தனையோடு இருக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ஞான மோட்சக்காரன் என்று சொல்லக்கூடிய கேது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். அதனால தெய்வ அருள் பரிபூரணமாக இருக்கும். அதே நேரத்தில் பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். மனதில் இருந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் படிப்படியாக குறையும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் எதிர்பாராத சின்ன சின்ன மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துவார். பணியாளர்கள் நீங்கள் எதிர் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் விரிவுபடுத்துங்க, ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வசிக்கும் இடத்துல இருந்து வேற ஒரு இடம் மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் புதிதாக வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு இடத்த மாற்றக்கூடிய சூழ்நிலை அமைந்திருக்கு. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவோடைய பார்வை ராசியில் உண்டாவதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நிறைவேறும். வரன் பார்த்துட்டு இருக்கவங்க முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க இந்த பூராட நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி ஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் குருவோடைய பார்வை இருக்கிறதுனால, அவரோடு சேர்ந்து சனி ராகு சஞ்சரிக்கிறதுனால எடுக்கிற வேலை எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. நினைத்த காரியம் எல்லாம் கரெக்டாக நடக்கும். தடைப்பட்ட முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் கடகடன்னு நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப தைரியமாகவும் ஒவ்வொரு விஷயத்துலையும் சிந்தித்தும் செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் ரொம்ப யோகமான வாரமாக இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்திற்கும் ஜென்ம ராசியிலையும் குருவோடைய பார்வை இருக்கிறதுனால பல வழிகளில் உங்களுக்கு வருமானம் இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி ராசியுடன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ரொம்பவும் யோகம். நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக அமையும். நினைத்த வேலை எல்லாமே கரெக்டான டைமில் செய்து முடித்து மற்றவங்களுடைய பாராட்டையும் இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க. மற்ற பணியாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். புதிய இடம், புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ வரும். உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயரும். அதே நேரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். உங்களுடைய பேச்சில் நிதானமாக இருக்கிறது நல்லது. வீண் பிரச்சனை, வம்பு வழக்கு இதெல்லாம் வரக்கூடிய சூழல் இருக்குது. நீங்கள் நியாயமாக எதிர்ச்சியாக பேசக்கூடிய வார்த்தைகள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமைய அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு சென்று சனிக்கிழமை தோறும் துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த தனுசு ராசி என்பர்கள் எந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.